தமிழ் பெண்களின் சுதந்திரம் நடு ரோட்ல தூக்கு மாட்டிட்டு சாவுது. பாலியல் வன்கொடுமை பிரச்சனைனால நான் கேக்குறேன், எந்த அப்பன் தான் பொண்ண படிக்க அனுப்புவாங்க? எந்த அப்பன் அனுப்புவாங்க? தமிழகத்துல நூத்தி பதினோரு சதவீதம் பெண்களின் மீது வன்கொடுமைகள் அதிகரிச்சிருக்கு. ஆமாங்க, மாடல் முதலமைச்சர் தான். ஆட்சியை எப்படி நடத்த கூடாதுன்றதுக்கு சரியான மாடல் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். யார் அந்த சார்? யார் அந்த சார்? ஏன் இன்னும் அந்த பதில் வரல? ஏன் இன்னும் அந்த பதில் வரல? இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கீங்க, இன்னும் பெண்களை அடக்கி ஒடுக்கி வீட்லயே இருக்க நினைக்கிறீங்களா? உங்களை மாதிரி இருக்கிறவங்கள M L A Tamil Nadu police Scotland Yard police அளவுக்குன்னு இதுதான் ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ் லட்சணமா? ஒரு திருட்டு டாஸ்மாக் கடை, அது எப்படி அந்த திருட்டு டாஸ்மாக் கடை வந்தது? அதுதான் உங்க ஆட்சியோட லட்சணம். பத்து ரூபாய் பாலாஜி அவரோட லட்சணம். ஒண்ணு, தமிழ் பெண்கள் தமிழ்நாட்டை விட்டு ஒழியணும், இல்லாட்டி திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பதவி விலகணும். ரெண்டே சொல்யூஷன் தான்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா பிஜேபியை சேர்ந்த பிரியாஸ்ரீ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
என்ன மேம் வரும்போதே கன்னோட வந்திருக்கீங்க?
உங்களுக்கு தெரியாதா? அதாவது ட்ரம்பையே மிஞ்சின நம்ம மாண்புமிகு கடமை கண்ணியம் கட்டுப்பாடே ஆன உருவான நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்போ ஒரு அதிரடி அறிவிப்பு விட்டுருக்காரு. தமிழ் பெண்கள்லாம் பொது இடங்கள்ல கன்னு, கத்தி, கபடா எது வேணா வச்சுக்கலாம், அவங்களோட தற்காப்புக்காக அதை யூஸ் பண்ணிக்கலாம், அவங்க தற்காப்புக்காகன்னு அதிரடி அறிவிப்புங்க. நாலரை வருஷத்துல ஒரு நாள் ஒழுங்கா ஒரு அறிவிப்பு பண்ணியிருக்காருன்னா இதுதான் அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஆனா இந்த கேடு கெட்ட ஆட்சியில என்னங்க எதிர்பார்க்க முடியும்? இன்னைக்கு பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கா அப்படின்னு இந்தியா சுதந்திரம் வந்துருச்சு. ஆனா தமிழ் பெண்களின் சுதந்திரம் நடு ரோட்ல தூக்கு மாட்டிட்டு சாவுது. அந்த அளவுக்கு இந்த கேடு கெட்ட ஆட்சியில, அதாவது பாரதியாரின் புதுமை பெண் போய் பதுங்கின பெண்ணா தமிழ் பெண்கள் மாற வேண்டிய ஒரு அவல நிலை. இன்னைக்கு இந்த கோயம்புத்தூர் பாலியல் வன்கொடுமை பிரச்சனைனால நான் கேக்குறேன், எந்த அப்பன் தான் பொண்ண படிக்க அனுப்புவாங்க? எந்த அப்பன் அனுப்புவாங்க?
ஏற்கனவே பெண்களை படிக்க அனுப்புறது பெரிய விஷயம், முக்கியமா கிராமங்கள்ல ஒதுக்குப்புற இடங்கள்ல. இதுல வேற இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை கேட்டப்புறம் எந்த அப்பா தன் பொண்ணை படிக்க அனுப்பவா, மேற்கொண்டு படிக்க அனுப்பணுமா இல்ல கல்யாணம் கட்டி கொடுக்கணுமா நான் என்ன சொல்லுவான்? ஏம்மா உன்னை போய் படிக்க அனுப்பிட்டு அப்புறம் என்ன ஆகுமோ ஏதாகுமோ, அந்த பொண்ணு மாதிரி உன் வாழ்க்கையே நாசமா போயிட்டு போகுதுமா, பேசாம நீ கல்யாணம் கட்டிட்டு வீட்டோட இரு, கவர்மெண்ட் ஆயிரம் ரூபாய் தருது, ஓசி பஸ் ஓசி பஸ் ஓசி பஸ்ல போய்க்கலாம் பொன்முடி அவர் சொன்ன மாதிரி. அப்படியே இருந்து பொண்களோட வாழ்க்கை, தமிழ் பெண்களோட வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு இந்த திமுகவோட துரோக மாடல் ஆட்சியில.
இல்ல மேம், ஏதோ ஒன்று ரெண்டு சம்பவம் இந்த மாதிரி நடக்குது அப்படின்றதுனால ஒட்டுமொத்த பெண்களுமே தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்றது அரசாங்கத்தை அக்யூஸ் பண்ற மாதிரில இருக்கு.
ஒன்னு ரெண்டு சம்பவமா இது? ஒன்னு ரெண்டு சம்பவமா? இன்னைக்கு பாஜக தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் ரெண்டு நாள் முன்னாடி சொல்றாங்க, இந்த நாலரை வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து தமிழகத்துல நூத்தி பதினோரு சதவீதம் பெண்களின் மீது வன்கொடுமைகள் அதிகரிச்சிருக்கு, குழந்தைகள் மீது வன்கொடுமைகள் நூத்தி முப்பத்தி நாலு சதவீதம் அதி அதிகரிச்சிருக்கு. இது சாதாரண விஷயமா? இது சாதாரண விஷயமான்ற அதாவது எந்த ஆட்சியில, அதாவது இந்த உதயாநிதி அவர்கள் நாக்குல நரம்பே இல்லாம பேசுறாரு. அன்னைக்கு நம்ம தமிழகம், நம்ம தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாலே நம்பர் ஒன் மாடல் முதலமைச்சரா. ஆமாங்க, மாடல் முதலமைச்சர் தான். ஆட்சியை எப்படி நடத்த கூடாதுன்றதுக்கு சரியான மாடல் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இன்னைக்கு ஏன் இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு ப்ரொடெக்டட் கேம்பஸ், ஒரு இந்தியா லெவல்ல பேர் போன ஒரு யூனிவர்சிட்டி அண்ணா பல்கலைக்கழகத்துல எப்படி ஒரு கொடூரமான சம்பவம், இன்னி வரைக்கும் அதுக்கு நீதி கிடைச்சிருக்கா? இன்னி வரைக்கும் நீதி கிடைச்சிருக்கான்னு நான் கேக்குறேன்.
அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட ஞானசேகரனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கல்ல மேம்.
ஓ, அதுதான் நீதி. சோ ஃபர்ஸ்ட் பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணணும், பெண்ணா பிறந்ததே பாவம். இன்னைக்கு தமிழ் பொண்ணா பிறந்ததே பெரிய சாபக்கேடு, பெரிய பாவம். சோ இன்னைக்கு பொண்ணா பிறந்தா தன்னோட கற்பை தினம் தினம் செத்து பொழைக்கணும் தமிழ் பெண்கள் கற்பை காப்பாத்த. அப்படி இருந்து இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு நல்ல ஒரு பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புறோமேன்னு எவ்வளோ கனவுகளோட அந்த அப்பா அம்மா, அந்த பொண்ணோட அப்பா அம்மா அனுப்பியிருப்பாங்க. அந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு ஒரு கீழ்த்தனமான சம்பவத்துக்கு ஒரு பலியாடு ஞானசேகரன் அவர்கள். யார் அந்த சார்? யார் அந்த சார்? ஏன் இன்னும் அந்த பதில் வரல? ஏன் இன்னும் அந்த பதில் வரல?
ஞானசேகரன் அங்க ஒரு வெறும் ஒரு கருவி, வெறும் ஒரு கருவி. annamalai அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, எட்டு ஐம்பத்தி ரெண்டு அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு ஐம்பத்தி ரெண்டு நைட் வரைக்கும் ஞானசேகரனோட போனு வந்து ஃபிளைட் மோட்ல இருந்திருக்கு. எட்டு ஐம்பத்தி மூணுக்கு ஃபிளைட் மோட்ல இருந்து நார்மல் மோட் மாறி இருக்கு. எட்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு, நோட் the point, எட்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு ஞானசேகரன் அவர்கள் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பண்ற முதல் கால் யாருக்கு? யாருக்குன்னு நினைக்கிறீங்க? தமிழகத்துல நீதியை காக்க வேண்டிய ஒரு போலீஸ் அதிகாரிக்கு. ஒரு குற்றவாளி ஒரு குற்றம் நடந்த இடத்துல இருந்து குற்ற சம்பவத்தை நிகழ்ந்துட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் பொசிஷன்ல இருக்கிற ஒரு போலீஸ் அதிகாரிக்கு முதல் கால் பண்றாரு. அந்த போலீஸ் அதிகாரி மீண்டும் ஒன்பது அஞ்சுக்கு பத்தே நிமிஷத்துல அவருக்கு மறுபடியும் கால் பண்றாரு. யாரு யாரு அந்த சார்? இன்னி வரைக்கும் தெரிஞ்சுதா? ஏன் தெரியல? ஏன் மறைக்கிறீங்க? ஏன் மறைக்கிறீங்க? ஏன் தமிழ் பெண்களை தண்டிக்கிறீங்க?
மேம், இந்த மாதிரியான குற்றங்களுக்கு நம்ம யாருமே சப்போர்ட் பண்ண கிடையாது. அது நடக்கிறது தவறு தான். அதுக்கான பனிஷ்மெண்ட்ஸுமே கவர்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கு. ஆனா எந்த பனிஷ்மெண்ட்டுமே கொடுக்கல அப்படின்னு சொல்றதான ஒரு அலிகேஷனா இருக்கு.
அதாவது இன்னைக்கு திமுகக்கு மூன்று எழுத்து கண்டம். சிபிஐனா கண்டம், அந்த எஸ்ஐஆர்னா கண்டம், இந்த சார்னா கண்டம். சோ திமுகக்கு மூன்று எழுத்து கண்டம். அதாவது பல சார்கள் இன்னைக்கு சுதந்திரமா ஹாயா திமுக ஆட்சியில ஜாலியா வாழ்க்கை நடத்துறாங்க. அதாவது எந்த சமூக விரோதிகள் குண்டர் சட்டத்திலையும் பல பல குற்றங்கள் பண்ணி பல கேசுகள் அவங்க இருக்கும்போது வெளியில வெளியில எப்படி நீங்க சுத்த விடுறீங்க? காவல்துறை இந்த மகா கேவலத்துறை, காவல்துறையில மகா கேவலத்துறை யார் கீழே வருது? திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கீழே தானே வருது. நம்ம அப்பா ஸ்டாலின். அப்ப என்ன சார் பண்ணீங்க? உங்க காவல்துறை உங்க கீழே வருதுன்னா இவ்வளோ பல சார்கள், இவ்வளோ சமூக விரோதிகள் இன்னைக்கு சமூகத்துல எப்படி ஃப்ரீயா திரியிறாங்க? அதுக்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்புன்ற இந்த கேஸ்லயும் பார்த்தோம்னா அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லயும் ஞானசேகரன் மேல ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே அதே அண்ணா பல்கலைக்கழகத்துல இதே மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கான குற்றச்சாட்டு ஞானசேகரன் அவர்கள் மேல இருக்கு. எப்படி அவரை குண்டர் சட்டத்துல புக் பண்ணாம எப்படி இவ்வளவு நாள் திரிய விட்டாங்க? அன்னைக்கே ஆக்ஷன் எடுத்தா, அன்னைக்கே சரியான தகுந்த நடவடிக்கை எடுத்திருந்தா, சட்டம் அவர் மேல பாஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த பொண்ணுக்கு அந்த அவல நிலை வந்திருக்குமா? நான் கேக்குறேன்.
வந்திருக்காது.
ஏன் இதே மாதிரி இந்த மூன்று பேர் கோவை சம் கோவை விஷயத்துல சம்பந்தப்பட்ட இந்த மூன்று பேர் இன்னைக்கு நாக்குல நரம்பே இல்லாம அந்த எம்எல்ஏ அவர்கள் கொங்குநாடு ஈஸ்வரன் அவர்கள் பேசுறாரு.
அந்த பொண்ணு எப்படி அந்த பையனோட அம்பட்டு நேரத்துக்கு அந்த இருட்டு இடத்துல போகணும்? நான் கேக்குறேன் சார், இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கீங்க, இன்னும் பெண்களை அடக்கி ஒடுக்கி வீட்லயே இருக்க நினைக்கிறீங்களா? உங்களை மாதிரி இருக்கிறவங்கள எம்எல்ஏ இதுக்கு இதுக்கு சமூகம் பொறுப்பெடுக்கணுமா? சமூகம் நடவடிக்கை எடுக்கணுமா? கண்டிப்பா சமூகம் நடவடிக்கை எடுக்கும் சார். அடுத்த வாட்டி உங்களுக்கு போஸ்டிங் காலி. இதுதான் சமூகம் உங்க மேல எடுக்கிற நடவடிக்கை. அதாவது இன்னைக்கு பெண்களை அடக்கி ஒடுக்கி ஆட்சியில இருக்க நினைக்கும் இந்த திமுக அரசு ஒழிக்கப்பட வேண்டும். இந்த சம்பவத்துல, கோவை பாலியல் சம்பவத்துல அந்த மூணு பேர் ஏற்கனவே அவங்க மேல பல கேசுகள் இருக்கு. அவங்க எப்படி சுதந்திரமா திரிஞ்சாங்க? நான் கேக்குறேன், எப்படி அவங்கள சுதந்திரமா திரிய விட்டீங்க? இந்த பெண்ணுக்கு இல்லாட்டி வேற ஒரு பெண்ணுக்கு பண்ணிருக்க போறாங்க, அவ்வளவுதானே. சோ என்னைக்குமே அந்த சமூக விரோதிகள் ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் அட்டாக் பண்ண போறாங்க. எதுக்கு சமூக சமூக விரோதிகளை எதுக்கு நீங்க தகுந்த நடவடிக்கை எடுக்காம எதுக்கு நீங்க இப்படி ஒரு மக்களுக்கு விரோதமான ஒரு சமூகத்தை ஏன் உருவாக்குறீங்க தமிழ்நாட்டுல?
மேம், இந்த வழக்குலையுமே ஈடுபட்ட மூணு பேரையுமே காவலர்கள் மறுநாளே சுட்டு பிடிச்சிருக்காங்கல்ல மேம்?
ஏன் அதுக்கு முன்னாடி ஆக்ஷன் எடுக்கலன்னு நான் கேட்கிறேன். அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம், அன்னைக்கு நைட்டு அந்த பையன் பதினோரு மணி போல காவலர்களுக்கு தகவல் கொடுக்குறான். பதினோரு மணி நேர மணிலேருந்து நாலு அஞ்சு மணி நேரமா உங்களுக்கு ஒரு புள்ளைய தேடி பண் கண்டுபிடிக்க அம்பிட்டு அவ்வளோ சின்ன இடத்துல ஒத்த இடத்துல ஒத்த புள்ளைய தேடி கண்டுபிடிக்க உங்களுக்கு அவ்வளோ நேரமா நான் கேட்கிறேன்.
மேம்
அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுதி இல்லையா? நம்ம முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்க்கையே பீத்திக்கிறாரே, Tamil Nadu police Scotland Yard police அளவுக்குன்னு. இதுதான் ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ் லட்சணமா?
இல்ல மேம், அது இருட்டு, அந்த இருட்டுக்குள்ளேயுமே தேடுதல் பணியில காவலர்கள் ஈடுபட்டிருக்காங்க தான். அப்படி இருக்கும்போது அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஓ, இவ்வளோ இத்தினூண்டு இடத்துல உங்களால ஒரு பொண்ணை கண்டுபிடிக்க முடியல, நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகுதுன்னா உங்க லட்சணம் என்ன? நீங்க ரிப்போர்ட் பண்ற அந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவரோட ஆட்சி லட்சணம் என்னன்றது இதுலயே வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஏன் அதுக்கான தகுந்த காவல் படையை நீங்க திரட்டல? அந்த இடத்துல உடனே தகுந்த காவல் படைகளை திரட்டி எல்லா பக்கமும் ஒரேடியா தேட அனுப்ப வேண்டிதானே? வெறும் ஒரு நாலு பேர் மட்டும் எல்லா இடமும் தேட போனா எப்படி முடியும்? அந்த நாலு மணி நேரத்துல அந்த பொண்ணு எந்த எந்த அளவு ஒரு கஷ்டப்பட்டிருக்கும், எந்த கொடூரத்துக்கு ஆளாகி இருக்கும், என்ன வேணா நடந்திருக்குமே. அந்த பொண்ணு உயிருக்கே ஆபத்து. ஏன்னா மூணு மிருகங்கள் அந்த இடத்துல ஒரு குடி போதையில ஒரு இந்த இடத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் தள்ளி ஒரு டூ வீலரை திருடி, திருட்டு டூ வீலர்ல வந்து ஒரு திருட்டு டாஸ்மாக் கடை. அது எப்படி அந்த திருட்டு டாஸ்மாக் கடை வந்தது? அதுதான் உங்க ஆட்சியோட லட்சணம். பத்து ரூபாய் பாலாஜி அவரோட லட்சணம். திருட்டு டாஸ்மாக் கடையில குடிச்சிட்டு அந்த குடி போதையில வந்து இந்த விஷயத்த பண்றாங்க.
மூன்று மிருகங்கள் கிட்ட ஒரு புள்ள மாட்டிருக்கு. எந்த அவல எந்த அவஸ்தைப்படும் அந்த மூணு நாலு மணி நேரத்துல சொல்லி பாரு, யோசிச்சு பாருங்க. இதே மாதிரி திருப்பி அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல ஞான, அதாவது எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா இவங்கெல்லாம் வெறும் ஒரு பலி ஆடுகள். இன்னைக்கு ஞானசேகரன் அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமையில முப்பது வருஷம் அவருக்கு லைஃப் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து அவர் ஒரு பலியாடு, அவ்வளவுதான். ஆனா ரியல் கல்பிரிட் யாரு? யாரு அந்த சார்? யாரு நிஜமான குற்றவாளி? அந்த சம்பவம் நடந்தப்போ ஞானசேகரன் அவர்கள் அந்த பொண்ணு கிட்ட சொல்றாரு, என்னைக்கு எங்க சார் கூப்பிட்டாலும் நீ வரணும்னு. அப்ப அந்த சார் யாரு? அந்த சார் யாரு? ஏன் கால் ரெக்கார்டிங்க ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் மறுக்கிறீங்க? ஏன் மறைக்கிறீங்க? ஏன் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்காது? இந்த மாதிரி ஒரு அலட்சிய போக்கு, அலட்சிய போக்கு கவர்மெண்ட்டுக்கு இருக்குன்னு வந்து குற்றவாளிகளுக்கு நல்லாவே தெரியுது. நம்ம என்ன வேணா தப்பு செய்யலாம், நாளைக்கு நம்ம ஃப்ரீயா தெரியலாம், அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு தைரியத்துல தானே இன்னைக்கு சமுதாய சீர்கேடு தலை ஓங்கி நிக்குது.
இந்த சம்பவம் முடிந்த பிறகு அதிமுக சார்ந்த நிர்வாகிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பெண்கள் எல்லாருக்குமே இந்த பெப்பர் ஸ்ப்ரேவும் எஸ்ஓஎஸ் அந்த எமர்ஜென்சி அலாம் பட்டனும் கொடுத்து நம்ம பெண்களை நம்ம தான் பாதுகாத்துக்கணும், உங்களுக்கு அரசாங்கம் வராது அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாங்களே, இதை எப்படி எடுத்துக்கிறது?
ரொம்ப கரெக்டான விஷயம். ஏன்னா இன்னைக்கு நம்ம என்னதான், அதாவது இன்னைக்கு திமுகவோட இந்த நாலரை வருஷ ஆட்சியில ஜனநாயக படுகொலை, it's a kill on democracy. இன்னைக்கு ஜனநாயக படுகொலையில நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணு, பெண்கள் தன் பாதுகாப்பை தானே பார்த்துக்கணும். இல்லாட்டி மொத்தமா எல்லா பெண்களும் தமிழ்நாட்டை விட்டு ஒழியுங்க. அவங்க அதிமுகலேருந்து ஒரு பேனர் வச்சிருக்காங்க ஆபீஸ் முன்னாடி, is Tamil Nadu safe for women அப்படின்னு. கரெக்டான கேள்வின்ற. No, Tamil Nadu is a killer for women. Tamil பெண்ணா பிறக்கிறது இன்னைக்கு ஒரு சாபக்கேடு. Tamil Nadu is a hell for women. இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு தமிழ் பெண்ணுக்கு ஒரு நரக படுக்கை, ஒரு முள் படுக்கை. தினம் தினம் செத்து பொழைச்சிட்டு இருக்கோம் மானத்தை காப்பாத்த. ஸோ எல்லா பெண்களும் தமிழ்நாடை விட்டு போயிடுறோம், ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மாஸ்டர் பிளான், பாப்புலேஷன் கண்ட்ரோல். இன்னைக்கு இந்தியா முழுக்க தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கான் பாப்புலேஷன் கண்ட்ரோல்ல. அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோட பெரிய சாதனையா அவரே பீத்திக்கிறாரு. ஸோ நல்ல பாப்புலேஷன் கண்ட்ரோல் ஆயிடும். தமிழ் பெண்கள்லாம் எல்லாரும் எல்லாம் ஓடட்டும் தமிழ்நாட்டை விட்டு, தமிழ்நாடு சீரழியட்டும். அதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவரோட நாலரை வருஷ சோதனை, சாதனை இல்லை சோதனை.
மேம் அது மட்டும் கிடையாது மேம். இப்போ நம்ம முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் எங்கெல்லாம் நடக்குதோ அது எல்லாத்தையுமே உடனடியாக ஆக்ஷன் எடுப்போம், அவங்களுக்கான அரசாங்கமாக இது இருக்கும், பெண்களுக்கான பாதுகாப்பான அரசாங்கமாக இது இருக்கும், பாதுகாப்பாக உறுதி செய்வோன்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காரு.
அதாவது இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னோட தோல்வியை ஒத்துட்டா நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அவர் ஒரு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்த்துக்கான அருகதைய இழந்துட்டார். அவரு இந்த விஷயத்துல பெண்கள் கிட்ட, தமிழ் பெண்கள் கிட்ட, அந்த கோவை பொண்ணு கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்டே ஆனோம், இல்லாட்டி பதவி விலகட்டும். He is not fit to be a C M of Tamil Nadu. ஏன்னா ஒரு விஷயத்தை நடக்க விட்டுட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கை இன்னைக்கு என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? இன்னைக்கு அவ வாழ்க்கை க்ளோஸ், அவ்வளவுதான். இன்னைக்கு அவ வாழ்க்கை பெரிய கேள்விக்குறி. சோ இன்னைக்கு தமிழ் பெண்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியா ஆக்கிட்டு அப்புறம் நீ அவனை அரெஸ்ட் பண்ணா என்ன, பண்ணாட்டி என்ன? அவன் ஏற்கனவே பல கேஸ்ல வெளியில திரிஞ்சிட்டு இருக்கான், ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணி உள்ள இருக்க வேண்டியவன் அவன் வெளியில திரிஞ்சிட்டு இருக்கான். இப்படி ஒவ்வொருத்தனும் வெளியில திரிஞ்சிட்டு இருக்கான்னா ஒரு ஒரு பொண்ணை கற்பழிப்பான். அப்புறம் நீங்க வந்து நான் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டேன், என்கவுண்டர் பண்ணிட்டேன்னு பீத்திப்பீங்களா? நான் கேக்குறேன், இதுதான் உங்க நியாயமா? இதுதான் உங்க நீதியா? இதுதான் தமிழ் பெண்களுக்கு நீங்க பண்ற அப்பாவா? நான் கேக்குறேன். தமிழ்நாட்டு மகளிர் அணி தலைவி ஒரு அம்மா பேட்டி கொடுக்குறாங்க, தெரியாம உண்மையை கக்கிட்டாங்க. பிடிஆர் அவர்கள் சில நாள் ரெண்டு நாள் முன்னாடி உண்மையை கக்கின மாதிரி, அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் எங்களுக்கு பெட்டிஷனே வந்ததில்லை மகளிர் அணியில, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பெண்கள்லாம் ரொம்ப மின் வந்து பெட்டிஷன் கொடுக்குறாங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து காலையில பத்து மணி நாங்க ஆபீஸ் வந்தா நைட்டு ஏழு மணி வரைக்கும் எங்களுக்கு அவ்வளோ பெட்டிஷன் வருது. டௌரி ஹராஸ்மெண்ட் கேஸு, இந்த ஹராஸ்மெண்ட் கேஸு, செக்ஷுவல் அபியூஸ் கேஸ்னு பல கேஸுகள் எங்களுக்கு பெட்டிஷனா வந்து குவியுது அப்படின்னு அவங்களே சொல்லாம சொல்லிட்டாங்க இந்த திமுக ஆட்சியோட அவல நிலையில. சோ இன்னைக்கு இந்த ஒரு கேடு கெட்ட ஆட்சிக்கு ஒண்ணு தமிழ் பெண்கள் தமிழ்நாட்டை விட்டு ஒழியணும், இல்லாட்டி திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பதவி விலகணும். ரெண்டே சொல்யூஷன் தான்.
இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கக்கூடாது, பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும்னா அரசாங்கம் என்ன பண்ணணும், என்ன பண்ண தவறிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்விமா, சூப்பரான கேள்விமா அக்ஷயா. அதாவது முதல் விஷயம், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். தகுந்த குற்றவாளிகளை தகுந்த முறையில அவங்களுக்கு தண்டனை உடனடியாக கொடுக்கப்பட்டா, மிக கொடூரமான தண்டனை கொடுக்கப்பட்டா மற்றவங்களாம் பயப்படுவாங்க, நடுங்குவாங்க. ஒரு குத்தம் செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் துபாய் கூட இப்போ ரீசெண்டாக போயிட்டு வந்தேன். துபாயிலலாம் ஏன் ஒரு குத்தம் செய்யறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறாங்க ஒரு சாதாரண மக்கள்? அங்கே யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் கூட முக்கால்வாசி பேர் தமிழர்கள்லாம். துபாயிலெல்லாம் பல கண்ட்ரிலேருந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது கண்ட்ரீஸ்லேருந்து அங்கே வாழறாங்க. எப்படி தைரியமாக வாழறாங்க? It is a great example. வெறும் ஒரு பாலைவனத்தை ஒரு செழிக்கும் நாடா இன்னைக்கு one of the most wanted countries இந்த வேர்ல்டா, மோஸ்ட் வாண்டட் பிளேஸ் இந்த வேர்ல்டா ஆக்கியிருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? The law and the punishment is so severe. அங்க ஒரு லா வந்து எல்லாமே சிஸ்டமைஸ்டு, எல்லாமே சிஸ்டமேட்டிக். இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில ஏன் அந்த பிரச்சனை நடந்தது? சிசிடிவி கேமரா இல்லை, போதுமான காவல் காவலர்கள் இல்லை. ஒரு யூனிவர்சிட்டி உள்ள ஒரு எஸ்எஃப்ஐ, அந்த ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா, அந்த ஒரு தலைவர் பேசுறாரு அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல. ஒரு பல்கலைக்கழகத்துல அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி கிரெடிட்டட் அக்ரெடிட்டட் யூனிவர்சிட்டியில இவ்வளோ கேமராஸ் இருக்கணும், இவ்வளோ தூரத்துக்கு ஒரு தடவை இவ்வளோ கேமராஸ் இருக்கணும், செவரெல்லாம் பதினோரு அடி உயரத்துல இருக்கணும். ஆனா இது எதுவுமே நடைமுறைப்படுத்தவில்லை அந்த யூனிவர்சிட்டியில இன்னி வரைக்கும், இவ்வளோ விஷயம் நடந்த அப்புறமும். So law should be very strict. First எல்லா லாவையும் ஸ்ட்ரிக்டா இருக்குங்க. நீ லாவை ஃபாலோ பண்ணலையா, நீ விதிமுறையை மீறிட்டியா, பனிஷ்மெண்ட்டு ஹெவி பனிஷ்மெண்ட், அவனால வாழ்க்கையில மீளவே முடியாத ஒரு தண்டனை கொடுங்க. அவன் அவன் நடுங்குவான், விதியை நீதியை மீறத்துக்கு அவன் அவன் நடுங்குவான். அப்பதான் சொசைட்டி நல்லபடியா இயங்கும், மக்கள்லாம் சேஃபா இருக்கலாம்.
இந்த ஒரு சம்பவம்ன்றது நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்துருச்சு. அதுல காவலர்களுமே துரிதமா செயல்பட்டு அதுக்கான செயல்பட்டு குற்றவாளிகளை பிடிச்சிருக்காங்க மேம்.
ஆ
அவங்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கும் அப்படின்றதா கிடைக்கணும் அப்படின்றதா எல்லாருடைய வேண்டுகோளாகவும் இருக்கு.
அதாவது குற்றவாளிகள்ன்றது அந்த மூணு பேர் மட்டும் இல்லை. ஏன்னா இது ஒரு எக்ஸாம்பிள் தான், இது ஒரு சாம்பிள். ஏதோ ஒரு மூணு பேர் மூலமா ஒரு பெண் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கா. ஆனா இந்த மாதிரி பல சார்கள் நம்ம சொசைட்டில இன்னுமே தெரிஞ்சிட்டு தான் இருக்காங்கன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய அத்தாட்சி. எல்லா சார்களும் அரெஸ்ட் பண்ண வேண்டும், எல்லா சார்களுக்கும் தண்டனை மிக மிக கடூரமான தண்டனை உடனடியாக கொடுக்கப்பட வேண்டும். அப்பதான் நீதி வந்திருக்குன்னு நான் ஒத்துப்பேன்.
நிச்சயமா மேம், எங்க கூட இணைந்து இந்த ஒரு டாபிக் குறித்து பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றிம்மா.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்.
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.